perur படித்துறையை தூய்மைப்படுத்தி 1008 விளக்குகளால் தீப ஒளி ஏற்றப்பட்டு noyyal நதி ஜொலித்தது. மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தியாகும் noyyal நதி கோவை, திருப்பூர், ஈரோடு, கரூர் ஆகிய 4 மாவட்டங்களில் பாய்கிறது. கார்த்திகை தீப திருநாள் அன்று பேரூர் படித்துறையை சுத்தம் செய்யும் பணியினை kovai kulangal padukappu அமைப்பினர் மேற்கொண்டனர். பேரூர் பேரூராட்சி ஊழியர்கள், கிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரியின் நாட்டு நலப்பணி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து பேரூர் படித்துறையில் ஆங்காங்கே கிடந்த குப்பைகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். பிளாஸ்டிக், பாட்டில், பழைய துணிகள் என மொத்தம் 2 டன் அளவிற்கு கழிவுகள் அகற்றப்பட்டு அப்புறப்படுத்தப்பட்டது. மாலையில் தமிழர் முறைப்படி பேரூர் படித்துறையில் 1008 விளக்குகளில் தீபம் ஏற்றப்பட்டது. கார்த்திகை தீப திருநாள் அன்று நொய்யல் அன்னையை அனைவரும் மலர் தூவி வழிபாடு செய்தனர். இந்த நிகழ்ச்சியை ஒட்டி பரதநாட்டிய நடனம் நடைபெற்றது. இதனை kovai kulangal padukappu அமைப்பு ஒருங்கிணைப்பாளர் மணிகண்டன் சிறப்பாக செய்திருந்தார்.